Hi Thirumagal.
Hello doctor, good evening.
அதாவது பொதுவாக வந்து நம்ம வந்து இன்றைக்கி நிறைய Adolescents, அதான் நீங்களும் ஒரு கவுன்சிலர், இப்போ நானும் கிட்டத்தட்ட அந்த ஒரு உளவியல் ரீதியான ஒரு துறையில் தான் இருக்கிறதுனால நிறைய அடலசன்ஸை நம்ம பார்க்குறோம் இல்லையா? இப்போ நீங்களும் பார்ப்பீங்க, நானும் அது மாதிரி பார்க்குறேன்.
True.
இப்போ நீங்கள் பார்க்குறதுல ஒரு காமனாக ஒரு அடலசன்ட் கிட்ட என்னென்னலாம் இன்னைக்கு சிக்கல் இருக்கிறதா நினைக்கிறீங்க?
I see நிறைய ஐடென்டிட்டி கன்ஃபியூஷன் தான் அடாலசன்ஸ்க்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் சார். இது அவங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு டிரான்சிஷன் பீரியட்னால கன்ஃபியூஷன்லேயே போகிற மாதிரி இருக்குது. They trying to figure out, நான் எங்கே இருக்கேன் லைஃப்பில், நான் ஒரு குழந்தையா இருக்கேனா இல்லை ஒரு அடல்ட்டாக இருக்கேனா அப்படின்னு ரெண்டு சைடுமே சேர முடியாமல் ஒரு இடையில மாட்டிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபேஸாக இருக்குது. ஸோ அதில் தான் அவங்களோட பிரச்சனை எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறேன்.
யூஸ்வலாக அந்த ஒரு ஐடென்டி கிரைசிஸ்ன்றதே அது எல்லா காலத்துலேயுமே அது ஒரு அடலசன்ஸோட பிரச்சனை தான்.
ட்ரூ.
ஆனால் இன்னைக்கு காலத்தில் ஐடென்டி கிரைசிஸ்ன்றதே அது கம்ப்ளீட்டாக ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிருக்கு.
ட்ரூ.
அது எப்படின்னா வந்து அப்போல்லாம் வந்து என்னோட ஐடென்டிட்டி என்னன்னு தெரிஞ்சிக்க நம்ம போராடுவோம் அந்த ஒரு காலத்தில். பட் ஆனால் இன்றைக்கி ஒரு டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் வந்ததுக்கப்புறம் என்னோட ஐடென்டிட்டி இதுதான் ஒரு தப்பான ஐடென்டிட்டி எடுத்துக்கிறாங்க. அந்த ஐடென்டிட்டி எடுத்துக்கிட்டு நான் இப்படி தான் இருப்பேன், இதுதான் என்னோட நேச்சர் அப்படின்னு அவங்களுக்கு எது எதெல்லாம் பிடிக்குமோ, அவங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சோஷியல் மீடியாவில் ஒருத்தரை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்கள மாதிரியே நம்ம இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அதுதான் என் ஐடென்டிட்டின்னே நினச்சிக்கிறாங்க.
ம். ட்ரூ.
அப்போ அந்த ரியல் ஐடென்டிட்டிக்கும் இவங்க விரும்புகிற அந்த ஐடென்டிட்டிக்கும் இடையில உள்ள கேப் இருக்கு இல்லையா, அது ரொம்ப பெருசாக இருக்கிறதா பார்க்குறேன் நான்.
ஆமாம். And I think it's not even two different identities. Real ஒன்று, வர்ச்சுவல் ஒன்று மட்டும் இருக்கான்னு எனக்கு தெரியல. I think there are multiple identities that they உலகத்துக்கு அவங்க காமிக்க நினைக்கிறாங்க. வர்ச்சுவலாகவே ரெண்டு மூணு டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டிஸ், இன்ஸ்டாகிராமுக்கு ஒன்று, லிங்க்டின்க்கு ஒன்று, அண்ட் அந்த மாதிரி I think எல்லா ஸ்பேசஸ்க்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்களோ அப்படின்னு.
அதாவது ஆமாம், மல்டிபிள் ஐடென்டிட்டி தான் இருக்குது. பட் அது வந்து ரெண்டு விஷயம் அதை டிசைட் பண்ணுது. ஒன்று என்னன்னா, ஒரு அடலசென்ட்டை பொறுத்த வரைக்குமே அவங்க வந்து எப்பயுமே ஒரு மோர் டைனமிக்காக தான் இருப்பாங்க. அதாவது ஒரு 10 வயசில் இருக்கிற மாதிரி 11 வயசில் இருக்க மாட்டான், 11 வயசில் இருக்கிற மாதிரி 15 வயசில் இருக்க மாட்டான்.
கான்ஸ்டண்ட்டாக இருக்காங்க. கண்டிப்பாக இவால்வ் ஆகிட்டே.
அவன் எவால்வ் ஆகிட்டே இருக்கான், அவன் டைனமிக்காகவே இருக்கிறான். ஸோ அதனால் அவன் என்ன பண்ணுறான்னா, 10 வயசுல அவனோட ஐடென்டிட்டின்னு ஒன்று நினைக்கிறது 12 வயசில் வேறையாக மாறிடுது, 15 வயசில் வேறையாக மாறிடுது. இது ஒன்று. இன்னும் நீங்கள் சொன்ன மாதிரி ஆமாம், ஒரு இன்ஸ்டாக்குன்னு ஏற்ற ஒரு ஐடென்டிட்டி ஒன்று இருக்குது, ஒரு ஃபேஸ்புக்கு ஏற்ற ஒரு ஐடென்டிட்டி இருக்குது, ஒரு வாட்ஸ்அப்புக்கு ஏற்ற ஒரு ஐடென்டிட்டி இருக்குது. அப்போ வந்து அவன் என்ன சோஷியல் மீடியாவில் ப்ரிடாமினண்ட்டாக இருக்கிறானோ, ஸோ அந்த சோஷியல் மீடியாவுக்கு ஏற்ற மாதிரி அவனோட ஐடென்டிட்டியை மாற்றிக்கணும்னு நினைக்கிறான். இது எல்லாமே அந்த த்ரைவ் தான் இருக்கே தவிர, இதனால என்ன ஆகுது அப்படின்னா, உண்மையிலேயே நீ என்னவா இருக்கிற, உண்மையிலேயே நீ யாரா அப்படின்னு தெரியல.
ட்ரூ செல்ஃப் அவங்க.
அதனால பேரண்ட்ஸ்க்கே ஒரு கன்ஃபியூஸ் ஆகிடும் அவங்களுக்கு, இவன் உண்மையே யார், இவன் இப்படியும் சொல்கிறான், போய் இன்ஸ்டாவில் பார்த்தா வேற மாதிரி இருக்கிறான், ஸ்கூலில் பார்த்தா வேற மாதிரி இருக்கிறான், உண்மையிலேயே இவன் எப்படி தான் இருக்கிறான், பேரண்ட்ஸ்க்கே ஒரு பெரிய பதட்டம் வந்துடுது.
கண்டிப்பா. கண்டிப்பா. கண்டிப்பா.
இமோஷ்னலியும் அவங்க ஒரு நாள் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காங்க, இன்னொரு நாள் பயங்கர அக்ரெசிவாக இருக்காங்க. ஸோ அது இமோஷ்னலியும் அது ஒரு ஹாஃபசார்டாக இருக்குல்ல, அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, ஒரு எமோஷ்னல் இன்ஸ்டேபிலிட்டி அடலசன்ஸ்லன்றது அது குவைட் காமனான ஒன்று தான். அது எப்பயுமே இருக்கிறது தான். அது because of அந்த ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸ் அதுல எல்லாம் they are மோர் இம்பல்சிவாக இருப்பாங்க. மோர் ரிஸ்க் டேக்கிங் பிஹேவியர்ஸ் அவங்கக்கிட்ட நிறையா இருக்கும். இன்னொன்று, யாருக்கிட்டையுமே ஒரு ஸ்டேபிளான ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ண முடியாது. இன்னொன்று, ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிச்சிச்சின்னா அதை பொசஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. அதை வேற யாரும் எடுத்துக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
ரைட்.
ஸோ இதெல்லாமே அடலசன்ட்டோட காமன் பிஹேவியர் தான். ஆனால் இன்னைக்கு என்ன ஆகுது அப்படின்னா என்னென்னா, இப்போ எல்லாம் வந்து ஒரு அடலசன்ஸே ஒரு மோர் இன்செக்யூராக இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா கம்பேரிசன் வந்துடுது அவங்களுக்கு. அவங்களோட பியர் குரூப்ஸ் கூட ஒருத்தன் வந்து ஒரு ஒரு டிஜிட்டல் ப்ரெசன்ஸ் அவனுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, அதில் அவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அங்கீகாரங்கள்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ ஏன் அவனுக்கு மட்டும் கிடைக்குது, நமக்கு கிடைக்கல, அப்போ நம்ம சரியில்லையோ அப்படின்னு ஒரு லோ செல்ஃப் எஸ்டீம் வர ஆரம்பிக்குது. அதுவும் நான் என்னோட பர்சனலில் நான் என்னோட ஒரு கிளினிக்கில் பார்க்கும் போதெல்லாம் என்னென்னா, ஒரு ஒரு பொண்ணு இருக்கிறா அப்படின்னா அந்த பொண்ணுக்கு மட்டும் அவ்வளோ லைக் கிடைக்குது, எனக்கே அவ்வளோ லைக் கிடைக்க மாட்டேங்குது.
ஓ, ரைட்.
அப்போ அந்த ஒரு சோஷியல் மீடியா ப்ரெசன்ஸை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களையே அவங்க ஜட்ஜ் பண்ண பார்க்குறாங்க. அது ஒரு பெரிய லோ செல்ஃப் எஸ்டீமாக ஏற்படுத்துது. அதனால தான் இப்போ எல்லாம் பார்த்தோம்னா இந்த ஒரு ஈட்டிங் டிசார்டர்ஸ் மாதிரி அந்த பாடி இமேஜ் மேலே, அதுவும் பர்டிகுலர்லி ஒரு Adolescents ஒரு கேர்ள்ஸ்க்கு வந்து இப்போல்லாம் ரொம்ப பதட்டம் வந்துடுது.
ரொம்ப அப்சஸ்டா.
நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு அப்சசிவாக இருக்காங்க. இது எப்பயுமே இந்தியன் ஒரு கான்டெஸ்ட்டில் பார்க்க முடியும். அந்த பாடி இமேஜ் மேலே எப்பயுமே அடலசன்ஸ்க்கு ஒரு கர்வம் இருக்கும். They are proud of their body.
Right, bodies, yes.
But இன்னைக்கெல்லாம் they are very much ஒரு பயங்கர லோ செல்ஃப் எஸ்டீமே இருக்குது அவங்க பாடி மேலே, தாழ்வு மனப்பான்மையே இருக்குது. நான் அழகா இல்லை, நான் உயரமாக இல்லை, நான் கலராக இல்லை. ஏன்னா they keep on comparing ஒரு சோஷியல் மீடியாவில் உள்ள அவங்க பியர் குரூப்ஸ். அது ஒரு பதட்டத்தை ஏற்படுத்து. அது ஒரு முக்கியமான ஒரு ஸ்ட்ரெஸ்ன்னு நினைக்கிறேன் அடலசன்ஸ்க்கு.
ஆல்சோ நமக்கு வெளியே இருக்க அந்த கன்சியூமரிஸ்ட் கல்ச்சரும் நமக்கு என்ன சொல்றது, கான்ஸ்டண்ட்டாக எல்லா ப்ராடக்ட்ஸையும் நமக்கு காமிச்சிட்டே இருக்கு, இல்லை எல்லா இமேஜஸையும் காமிச்சிட்டே இருக்கு, இல்லை வேற டீனேஜர்ஸ் எப்படி இருக்காங்க, குளோபலி அவங்களோட ஸ்டைல் எப்படி இருக்கு, ப்ளஸ் நீங்கள் எங்கே இன்அடிக்குவேட்டாக இருக்கீங்க, இன்அடிக்குவேட்டாக ஃபீல் பண்ண வைக்கிறது இல்லை. ஸோ I think வெளியே நடக்கிற விஷயங்களும் it contributes to the already உள்ள ஒரு டர்மாயில் போயிட்டுருக்கு. ஸோ வெளியே இத்தனை விஷயங்கள் நடக்கும்போது அதுவும் பயங்கரமாக கான்ட்ரிபியூட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். Also the power struggle, so it's to show the dominance. நீங்கள் சொன்னீங்களா, அவங்க சம்டைம்ஸ் வந்து அப்சஸ்டாக இருக்காங்க, இல்லை இந்த பாடி இமேஜ் அவங்களுக்கு நிறைய லைக் வருது, இது எல்லாமே யார் பெரிய ஆளுங்க, who's got more power, who's got more dominance, அதை காமிக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ரகிளாகவும் இது இருக்கா?
இது டாமினன்ஸ்ன்றதை விட நான் என்ன நினைக்கிறேன்னா, இது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் ஆட்டிடியூட்னு நினைக்கிறேன்.
ரைட்.
பொதுவாக அடலசன்ஸ்லேயே இருக்கக்கூடிய தான் அது. அதாவது மற்றவர்களோட கவனத்தை என் மேலே திருப்புறதுன்றது யூஸ்வலாக அடலசன்ஸில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the attitude அது.
அது வந்து இந்த ஒரு சோஷியல் மீடியா ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்னால அது டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கு அந்த ஒரு அட்டென்ஷன் சீக்கிங். முன்னெல்லாம் வந்து நீங்கள் ஒரு கிளாஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்போசிட் ஜெண்டருக்கு முன்னாடி நான் ஏதாவது பயங்கர ஒரு விஷயத்தை நான் பயங்கர சவாலான ஒரு விஷயத்தை ஈஸியாக பண்ணணும், இல்லை எல்லாத்துக்கும் முன்னாடி நான் வந்து எந்திரிச்சு ஒரு கேள்விக்கு பதில் சொல்லணும், இல்லை நான் ஒரு ஸ்போர்ட்ஸில் ஒரு பெரிய ஆளாக இருக்கணும், அது மாதிரி அந்த இம்ப்ரெஸ் பண்ணுற ஆட்டிடியூட் இருக்கும். அது ரியல் வேர்ல்டு யதார்த்தத்தில். பட் சோஷியல் மீடியாவில் வந்து என்னன்னா மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுனா ஒரே ஒரு வழி தான். எனக்கு வந்து நிறைய ரெக்கக்னேஷன் இருக்கணும், எனக்கு நிறைய Appreciation இருக்கணும், எனக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கணும், நான் போடக்கூடிய ஒரு போஸ்ட்டுக்கு வந்து நிறைய லைக் வரணும்.
Right.
ஸோ அந்த இதுதான் அப்போ அதுதான் மற்றவர்களை இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய ஒரு வழியாக இருக்குது. அதனால் அதுவும் இப்போ நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்குள்ள Adolescents புழங்குற இடமே இந்த ஒரு விர்ச்சுவல் ஒரு ரியாலிட்டியில தான் இருக்கு. அவன் வந்து ரியல் வேர்ல்டில் பற்றி அவன் கண்டுக்கிறதே இல்லை. யார் என்ன சொன்னா என்ன, யார் என்ன என்ன திட்டினா என்ன, எப்படி வேணாலும் நான் நினச்சிங்கடா போனான்றான். பட் ஆனால் அதே டாலரன்ஸ் அவனுக்கு சோஷியல் மீடியாவில் இல்லை. ஈவன் ஃபார் ஸ்மால் புல்லியிங் அவன் ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாக்குது.
Right. So இன்றைக்கி இருக்க Adolescents வந்து முன்னாடி இருந்த ஜென்ரேஷன், அதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன், 90s 80ஸ்ல இருந்த அடலசன்ஸை விட ரொம்ப பீப்புள் ப்ளீசஸாக மாறி இருக்காங்கங்கிற ஒரு ஐடியாவும் இருக்குல்ல. அது ட்ரூ தானா, இல்லை எப்போவுமே இப்படி தான் இருந்திருக்காங்களா?
இல்லை, அதை வந்து நம்ம ரெண்டு வகையாக பார்க்கலாம். அதை பீப்புள் ப்ளீசர்னா எந்த பீப்புளும் அவன் ப்ளீஸ் பண்ண போகிறான், அவன் எல்லாத்தையுமே ப்ளீஸ் பண்ணுறது இல்லை.
Right, correct,
அப்போ வந்து அவனுக்கு யாருக்கிட்ட இருந்து ஒரு ரெக்கக்னேஷன் வேணுமோ, இல்லை யாருக்கிட்ட இருந்து அவனுக்கு காரியம் ஆகணுமோ அவங்கள ப்ளீஸ் பண்ணணும்னு நினைக்கிறான்.
right,
That is ஒரு மோர் ஸ்பெசிஃபிக்கான ஒன்று.
obviously,
அது இல்லைன்னா மற்றவர்களை பற்றி கவலைப்படுறதே இல்லை. இன்னைக்குள்ள அடலசன்ட்டோட மிகப்பெரிய பிரச்சனையாகவே நான் தான் பார்க்குறேன். They do not have any concern about others.
right,
அவங்க வந்து they are more self centred, more self அதை ஃபோக்கஸ்டாக இருக்காங்க.
right.
அதை வந்து நான் தவறாக சொல்லல, அது ஓவர் the பீரியடில் அப்படி எவால்வ் ஆகிருக்கும். அதுக்கு வந்து மல்டிபிள் ரீசன்ஸ் இருக்குது.
ம்ஹ்ஹ்ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜெனரேஷன் பேரண்ட்ஸ் இருக்காங்களே, அதாவது இந்த அடலசன்ட்டோட பேரண்ட் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க மோர் ப்ரொடெக்டிவாக அவங்க குழந்தைங்களை வளர்க்குறாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அதாவது அவங்களுக்குன்னு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இந்த பேரண்ட்ஸே போய் சால்வ் பண்ணுறாங்க.
ரைட்.
அதை அந்த பையனே சால்வ் பண்ணவே விடுறதில்ல.
விடுறதில்ல.
உனக்கு தெரியாதுடா, நான் பார்த்துக்கிறேன் யாரா அப்படின்ற ஆட்டிடியூட் தான் பேரண்ட்ஸ்கிட்ட இருக்குது. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அடலசன்ஸை மோர் ப்ரொடெக்டிவாகவே வளர்க்குறாங்க அவங்க. அப்போ ஆமாம், நீ வெளியே எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்டா, உன் வேலையை மட்டும் நீ பாடுறா, படிக்கிற வேலையை மட்டும் பாடுறா அப்படின்றது தான் அவங்களோட ஆட்டிடியூடாக இருக்குது.
ஸோ ஒண்ண நீ பாதுகாத்துக்கோ முதல்ல. ரைட்.
அப்போ முதல் முறையாக அவங்க வெளியே வராங்க, வெளியே வந்து சொசைட்டியை பார்க்குறாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ வந்து அவங்களுக்கு அந்த சொசைட்டியை எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுன்னு தெரியல.
அப்போ அவங்க எப்படி ஒருத்தர்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறது, எப்படி ஒருத்தர்கிட்ட பழகுறது, இல்லை ஒரு கஷ்டமான சூழலை நான் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது, அதை நான் எப்படி டாலரேட் பண்ணிக்கிறது, அதற்கான எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை அவனுக்கு.
ம்ஹ்ம். ஆ. ட்ரூ.
அவன் மோர் கம்ஃபர்ட் ஜோன்லேயே வரான். அவனுக்கு தேவையானதெல்லாம் கையில் கிடைக்குது, அவனுக்கு தேவையான முடிவுகள் அவங்க எடுக்கிறாங்க, அவனுக்கு எது எதெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ரைட்.
அவன் இண்டிபெண்ட்டாகவே எதுவுமே பண்ணல. அப்போ முதல் முறையாக ஒரு காலேஜுக்குள்ளே வரான். அப்போ வந்து அந்த என்விரான்மெண்ட் வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. அவங்க வீட்டில் அவனை மதித்த மாதிரி வெளியே யாரும் மதிக்க போகிறதில்ல, அவனை யாராவது கிண்டல் பண்ணுவாங்க, இருக்க போகிறதில்ல.
மதிக்க மாட்டாங்க. இந்த கோல்டன் சைல்டெல்லாம் இனிமே இருக்க மாட்டாங்க.
அப்போ அந்த வெளியே வரக்கூடிய அந்த கிரிட்டிசிசம், அந்த அவமானங்கள், ஸோ அதெல்லாம் அவனுக்கு எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியல.
ஆமா.
அதனால் என்ன பண்ணுறான்னா, மோர் அவனை சுற்றி ஒரு பவுண்டரியை போட்டுட்டு அதுக்குள்ளேயே இருக்கிறான். நான் எதுக்கு உங்களுக்காக இது பண்ணணும், நான் எனக்காக வாழ்கிறேன்.
ஆ.
ஸோ அப்படின்ற ஆட்டிடியூட் தான் இருக்குது அவங்களுக்கு. அது வந்து அது எவால்வ் ஆகிருக்கு அது மாதிரி தான். அதனால் என்ன ஆகுதுன்னா, ஈவன் ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் போனாலுமே, ஒரு பையன் இருக்கிறான், ஒரு பொண்ணு இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து பழகுனாலுமே கூட அந்த பொண்ணுக்குமே கூட அவன் எதுவும் செய்ய தயாராக இருக்க மாட்டேங்கிறான்.
ரைட். ஓ! ரைட்.
இப்போ நான்லாம் ஒரு போன மாதம் ஒரு பையனை பார்த்துக்கிறேன். அந்த பையன் வந்து ரெண்டு பேரும் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்காங்க, காலேஜ் படிக்கிற பையன். அவன் சொல்கிறான், சார் எப்போ பார்த்தாலும் பைக்கில் வந்து பிக்கப் பண்ணிட்டு வான்றா, எப்போ பார்த்தாலும் எனக்கு இந்த ஃபுட்டை ஆர்டர் பண்ணி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். நான் ஏன் சார் அதெல்லாம் பண்ணோம், நான் அப்படிலாம் பண்ணதே இல்லை சார், எனக்கு வேணுங்கிறத நான் பண்ணிப்பேன், அதே மாதிரி அவளுக்கு வேணுங்கிறத நீ பண்ணிக்க வேண்டியதானே.
ஓ! ஓ!
ஸோ ஈவன் ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்லேயே எப்படி இருக்கு, மற்றவர்கள்ட்ட எப்படி இருப்பான்.
ரைட்.
ஸோ அந்த ஒரு லேக் ஆஃப் கன்சர்ன் எல்லா இடத்துலையும் இருக்குது. பட் ஆனால் அவனுக்கு வேணுங்கிற இடத்துல அவன் கொஞ்சம் இறங்கி போகிறான்.
யா.
நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்கள வந்து ப்ளீஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான்.
பட் அந்த மாதிரி ஒரு ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்ல தானே நம்ம எல்லா இன்ஹிபிஷனையும் விட்டு, இல்ல நம்மள தாண்டி போய் சில விஷயங்கள் பண்ணுவோம். அங்கேயே they not able to tolerate. Tolerance. Right. Yes. Tolerance வந்து எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க இன்னைக்கு?
டாலரன்ஸ் அதான், அதாவது நான் வந்து எந்த ஒரு கஷ்டத்தையுமே நான் சகிச்சிக்க விரும்பல அப்படின்ற ஒரு சூழலில் தான் இன்றைக்கி நம்ம அடலசன்ஸே பார்க்குறோம்.
ஆ.
நான் வந்து எப்பயுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கணும், எனக்கு வேணுங்கிறதெல்லாம் எனக்கு கிடைக்கணும்.
ம்.
ஒரு ஈவன் ஒரு இது கிடைக்கும், அதுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டால் அது எனக்கு கிடைக்கும்னா கூட அந்த கஷ்டத்தை நான் ஏன் படணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனநிலையே பெரும்பாலான அடலசன்ஸ்க்கு நம்ம பார்க்குறோம்.
ம்.
அதனால் நிச்சயமாக அந்த டாலரன்ஸ்ன்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால தான் என்ன ஆகுதுன்னா, அவங்க ஈஸியாக எமோஷ்னல் பிரேக் டவுன் ஆயிடுறாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து பழகுறாங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு நேச்சர் இருக்கும்ல. நான் வந்து ஒன்று எதிர்பார்க்குறேன், இப்படிலாம் அவங்க இருந்தால் நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க அப்படிலாம் இருக்க போகிறது இல்லை. அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அப்படியே நம்ம ஏற்றுக்கணும். அவங்கக்கிட்ட என்னென்னலாம் நமக்கு பிடிக்கலையோ அதை நம்ம சகிச்சிக்க தயாராக இருக்கணும். பட் சகிச்சிக்க தயாராகலன்னா என்ன ஆகும், எனக்காக ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவன் என்ன பண்ணுறான், ஈஸியாக ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுறான், டிமாண்ட் ஆகிறான்.
தெரியல. ஓகே. டிமாண்டிங் ஆயிடுறாங்க.
நீ டிமாண்ட் பண்ணுற எல்லாத்தையும் இன்னொருத்தரால செய்ய முடியாது. வேணா இப்போ பழகின பாவத்துக்கு ஆரம்ப காலத்தில் ஏதோ கொஞ்சம் செய்யலாம், அதை எப்பயுமே செஞ்சுட்டு இருக்க முடியாது இல்லையா?
ஆமா. கண்டிப்பா.
அப்போ ஒரு கட்டத்தில் அவங்க செய்யாத போது என்ன வரான், ஈஸியாக ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிறான். நான் உனக்கு செய்கிறேன்ல, நீ ஏன் எனக்கு செய்ய மாட்டேங்கிற அப்படின்னு அவங்கள்ட்ட கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறான்.
ஸோ இது எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் என்னென்னா இந்த ஒரு லேக் ஆஃப் டாலரன்ஸ் தான்.
ரைட்.
ஈவன் நீங்கள் ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டுன்னுமே பார்த்தாலுமே கூட, ஒரு வேலைக்கு போகிறான் அப்படின்னா கூட அந்த வேலையில் வரக்கூடிய கஷ்டங்கள், அங்கே வரக்கூடிய அவமானங்கள், அங்கே வரக்கூடிய சவால்கள், இதெல்லாம் கூட அவன் ஏற்றுக்க தயாரில்லை நிறைய நேரத்தில். அதாவது இப்போ நம்ம சொல்கிற எல்லாமே எல்லா அடலசன்ஸ்க்கும் பொருந்தும்னு கிடையாது, எக்ஸப்ஷன்ஸ் இருக்கலாம்.
இல்ல. கரெக்ட்.
பட் ஒரு காமன் ஒரு அப்சர்வேஷன் தான் சொல்கிறேன். அதனால என்ன ஆகுதுன்னா எந்தெந்த வேலையிலுமே அவனால் சஸ்டெயின் பண்ண முடியல, சீக்கிரமாக விட்டு வந்துடுறான்.
Right. Sustaining. Yes.
அதுவும் இப்போ ஒரு டாக்டராக இருக்கேன், நிறைய மெடிக்கல் ரெப்ஸ்லாம் என்னை பார்க்க வராங்க. அப்போ என்னை பார்க்க வர மெடிக்கல் ரெப்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் வேலைக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னு. ஈவன் தோ ஒரு கார்பரேட் ஒரு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி மாதம் ஒரு 50,000 60,000 கொடுக்க தயாராக இருந்தாலுமே பசங்க வராங்க சார், 2 மாதம் இருக்கிறாங்க, என்ன சார் டாக்டர் பார்க்குறது, நான் எதுக்கு சார் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் போயிடுறாங்க.
Right.
Even they are not ready to struggle even for their livelihood. அப்படிப்பட்ட சூழலில் தான் இருக்கிறான். அப்போ எப்படிடா நீங்கள்லாம் காசு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறான், சார் இன்ஸ்டால ஏதாவது காசு சம்பாதிச்சிக்கலாம் பாரு, என் ஃப்ரெண்டெல்லாம் இருக்கான், அவன் இன்ஸ்டால வீடியோ போட்டு சம்பாதிக்கிறான், யூடியூப்ல வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்க, இது மாதிரி ஏகப்பட்ட வழி இருக்குது சார், முடியிறப்ப சம்பாதிக்கிறோம், இருக்கணும்னு அவசியம் இல்லை.
Oh! Quick way. கன்வென்ஷனலா தான் இருக்கணும்னு இல்ல. அவசியம் இல்ல.
திடீர்னு என்ன பண்ணுறான், கொஞ்ச நாள் சம்பாதிக்கிறான், அதுக்கப்புறம் நான் ட்ராவல் போகிறேன்னு தனியாக பைக் எடுத்துகிட்டு இமயமலைக்கு போயிடுறான்,
ரைட். இல்ல டிராவல் விளாகர் அப்படி ஆகலாம்.
ட்ராவல் லாகர் போடுறாங்க. இதெல்லாம் என்ன காமிக்குதுன்னா they are socially detached.
Right.
அவங்களுக்கான வாழ்க்கையை மட்டும்தான் நான் வாழணும், மற்றவர்களுக்காக நான் ஒரு வாழ்க்கையை வாழ்றது அது தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை தான் இன்னைக்கு அடலசன்ஸ்க்கு இருக்குது. அதுதான் அவங்களோட எல்லா ஆக்டிவிட்டீஸ்லையுமே ரிஃப்ளெக்ட் ஆகுது. பட் இப்படியே தான் இருப்பாங்களா, அவங்க போக போக மாறிட மாட்டாங்களா அப்படின்றது தெரில.
கரெக்ட்.
மேபி அவன் ஒரு 30-35 வயசு ஆகும்போது அவனுக்கு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வரலாம்.
ம்.
ஸோ அதற்காக இந்த இதெல்லாம் கொஞ்சம் மாறலாம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் இப்போ அதுக்கு தெரியல நமக்கு.